எப்படி தேர்வில் 100% வெற்றி பெறுவது? இன்னும் சரியான டிப்ஸ் உங்களுக்குத்தான் தெரியுமா? உங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான், அது எப்படி பயன்படுத்துவது என்பதுதான் முக்கியம். இன்று இந்த வீடியோவில் நீங்கள் எந்த வகையான தேர்விலும் வெற்றி பெறுவதற்கான 100% வழிமுறைகள் பற்றி பேசப்போகின்றோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசப்போகின்றோம். தேர்வில் 100% வெற்றி பெறுவது எப்படி? நாம் எல்லோரும் நம்புகிறோம், தேர்வு என்பது ஒரு பெரிய சவால்தான். ஆனால் இந்த சவாலை எளிதாக்க சில முக்கியமான அறிவுறுத்தல்களை நாம் பார்க்கப் போகிறோம். முதலாவது, டைம் மேனேஜ்மெண்ட். எப்பொழுது படிக்க வேண்டும் என்ற கேள்வி அனைவருக்கும் உள்ளது. ஒவ்வொரு நாளிலும் 4 முதல் 5 மணி நேரம் அதிகப்படியாக படிக்கலாம். ஆனால் அதை சிறு சிறு இடைவெளிகளாக பிரித்துக் கொள்ளுங்கள். ஒரு பயிற்சியில் படித்த 25 நிமிடங்களுக்கு பிறகு 5 நிமிடங்கள் ஓய்வெடுக்கவும். இது உங்கள் ஞாபக சக்தியை அதிகரிக்கும். இரண்டாவது, ஒரே மாதிரியான படிப்பு திட்டத்தை பின்பற்றுவது மிக முக்கியம். எந்த பாடத்திலும் ஒரே மாதிரி வழிமுறைகளை பின்பற்றலாம். தினமும் குறைந்தது 1 மணி நேரம் தேர்வு பாடத்தை ஒவ்வொரு நாளும் படிக்கவும். உங்கள் அங்கீகாரத்திற்கான முக்கியமான பாடங்களை நினைவில் வைக்க மற்றும் முக்கிய குறிப்புகளை எழுதுங்கள். ஒவ்வொரு நாளும் அதை திருப்பி பாருங்கள். மூன்றாவது, மோடால் தேர்வுகள். மோடல் தேர்வுகளை எடுக்கும் போது நீங்கள் எவ்வாறு செயல்படுகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் நேரத்தை எவ்வாறு கட்டுப்படுத்துகிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அந்த மோடல் தேர்வுகளை முடித்தவுடன் உங்கள் பதில்களை பரிசோதித்து எந்தவொரு தவறான பகுதிகளிலும் முழுமையாக மறுபரிசீலனை செய்யவும். இதனால் உண்மையான தேர்வுக்கான நம்பிக்கையும் வருகை தரும். நான்காவது, உடல் மற்றும் மன உணர்வுகளை பராமரிக்க வேண்டும். ஒரு மாணவருக்கு சரியான ஹெல்த் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் மிக முக்கியம். அதனால் தினசரி உடற்பயிற்சி அல்லது யோகா போன்ற செயல்பாடுகளை செய்யுங்கள். இதனுடன் போதுமான தூக்கம் மற்றும் சிறு நேரங்கள் சத்தான உணவுகள் சாப்பிடுங்கள். உடல் பலம் மிக்க நிலையில் இருந்தால் புத்துணர்வு மற்றும் மன உறுதி அதிகரிக்கும். அதற்காக தினசரி சிறந்த உணவு பழக்கங்கள் முக்கியம். ஐந்தாவது, மன அழுத்தம். மிகவும் சிரமமான நேரங்களில் தேர்வுகள் குறித்து மிகுந்த மன அழுத்தம் கொள்ளக்கூடும். ஆனால் இவ்வாறு மன அழுத்தத்துடன் சிரமப்படாமல் சிறிய அமைதியான மூச்சு பயிற்சி செய்யலாம். தேர்வுகள் எதிர்கொள்ளும் போது சற்று அமைதியாக இருப்பது முக்கியம். அதை செய்து பார்த்து மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துங்கள்.
அறிந்திருக்கும். 100% வெற்றிக்கான முக்கியமான கட்டுரை உங்கள் மனதின் நிலைப்பாடு. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள், அதேபடி உங்கள் செயல்முறை மாறும். உங்களின் எளிமையான நிலைப்பாட்டில் மாறாமல் மிகுந்த நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். தவறுகள் ஏற்படலாம், ஆனால் அடுத்த முறை மேலும் சிறந்த முறையில் செய்யுங்கள். இதுவே தேர்வில் 100% வெற்றிக்கு உங்களுக்கு தேவையான சில முக்கிய வழிமுறைகள். இந்த வழிகளை ஒவ்வொரு நாளும் பின்பற்றி நீங்கள் உங்கள் தேர்வில் வெற்றி பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். உங்களது வெற்றி கதை என்ன? அதை காமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சந்திக்க வருகிறேன். அப்போது வரை படியுங்கள், வெற்றியை பெறுங்கள். நன்றி.